ஒட்டன்சத்திரத்தில் இருந்து பழனி செல்லும் சாலையில் மலையில் பாறையை தகர்த்து சாலை விரிவாக்க பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் முதல் பழனி வரை மாநில நெடுஞ்சாலையில் தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரத்துக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் தென் மாவட்டங்களில் இருந்து பாத யாத்திரையாக வருவார்கள். மேலும் இச்சாலையில் வழியாக நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகிறது. இந்நிலையில் இச்சாலை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்க பணி மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து பழனி செல்லும் வழியில் விருப்பாச்சி கிராமத்தை அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி மேடாக குறுகிய சாலை உள்ளது. இச்சாலையை விரிவாக்கம் பணிக்காக மலையில் உள்ள பாறைகளை வெடிவைத்து தகர்த்து பாறைகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணி தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது.